ரெடியா? ஆ, போடுங்கப்பா. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடு.
வேகமா போடு, வேகமா போடு.
ஆ, போடு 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 போடு. ஆ.
போடு போடு.
அதுக்கடுத்து எடுத்து போடு, அதுக்கடுத்து எடுத்து போடு. ஆ, அதுக்கடுத்து எடுத்து போடு. போடு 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 போடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுத்து போடு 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 போடு. ஆ, சரி, அதுக்கடுத்து எடுத்து போடு லலி. ஆ, போடுப்பா. ஆ, very good. ஆ, very good. அதுக்கடுத்து எடு. ஆ, போடு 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 போடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க. ஆ, போடு போடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க எடுங்க எடுங்க. ஆ, போடுங்க. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க. ஆ, போடுங்க போடுங்க போடுங்க. சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அதுக்கடுத்து எடுங்க எடுங்க எடுங்க. எடு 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 எடு. போடு போடு. Very good, very good, very good. Ah, very good. அதுக்கடுத்து எடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடு. போடு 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 போடு. சரி, அதுக்கடுத்து எடு, அதுக்கடுத்து எடு. ஆ, போடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடு. ஆ, உருட்டுங்க. கப்பை பார்த்து போடுங்க. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடு எடு எடு. ஆ, போடு. இன்னும் கொஞ்சம் தள்ளி விடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி விடு, இன்னும் கொஞ்சம் தள்ளி விடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க எடுங்க எடுங்க. ஆ, போடுப்பா. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடு. இந்த பக்கம் போடு. ஆ, இந்த பக்கம் போடு. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க. ஆ, very good, very good. Super Varshi, super Varshi. Ah, very good. அதுக்கடுத்து எடுங்க. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க. ஆ, வெரி குட். அதுக்கடுத்து எடுங்க. இந்த பக்கம் போடுங்க, இந்த பக்கம் போடுங்க. ஆ, வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. துளசிக்கு கிளாப் பண்ணுங்கடா.